சார், பீகாருக்கு அப்புறம் தமிழ்நாட்டிலையும் வந்து சார் மேற்கொள்ள இருக்கிறதா தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. அதிமுக வரவேற்பு தெரிவிச்சிருக்கு. எப்படி சார்?
எவையெல்லாம் தமிழ்நாட்டிற்கு உகந்தது அல்லாமல் இருக்கின்றதோ அதையெல்லாம் வரவேற்பதுதான் இன்றைய அதிமுகவுடைய வாடிக்கையாகிவிட்டது. ஆகவே அதில் ஒன்றும் ஆச்சரியப்படுவதற்கு எதுவும் இல்லை.
சார், பள்ளிக்கரணையில ராம்சர் நிலத்துல வந்து அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறதா வந்து செய்திகள்லாம் வருது. அதுக்கு வந்து அது தரப்புல இன்னும் எந்த விளக்கமும் வந்து அரசு தரப்புல.
ஊடக நண்பர்களே இப்படி சொன்னால் எப்படி? நேற்றைக்கு முழுமையாக அது குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டு அனைத்து ஊடகங்களிலும் அது பெரிய செய்தியாக வந்தது. ஏன் கேள்வி கேட்கின்ற அன்பு சகோதரி அவர்களுடைய தொலைக்காட்சியில் கூட அது ஒரு பெரிய செய்தியாக வந்திருக்கின்றது. சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தை பொறுத்தளவில் சட்ட விதிமீறல்கள் இருந்தால் ஒரே ஒரு இமி அளவு கூட எதற்கும் அனுமதி வழங்குவதில்லை. கட்டி முடிக்கப்பட்ட கட்டிடங்களுக்கு கூட சிசி வழங்குகின்ற போது கூட சிறிய வயலேஷன் விதிமீறல் இருந்தால் கூட அதற்கு அனுமதிப்பதில்லை. சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டுத்தான் சட்டத்தின் ஆட்சி நடக்கின்ற மாண்புமிகு முதல்வருடைய ஆட்சியிலே சட்ட திட்டத்திற்கு உட்பட்டு இப்படிப்பட்ட அனுமதிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அதற்குண்டான விளக்கத்தை நேற்று அரசின் சார்பில் தெளிவாக வழங்கியிருக்கின்றார்கள்.
நேற்று நகராட்சி நிர்வாகம் குடிநீர் வழங்கல் துறையில் கிட்டத்தட்ட 888 கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருப்பதாக இடி வந்து தெரிவிச்சிருக்காங்க. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. 880 கோடி ரூபாய் வேலை வாங்கி தருவதாக தலா 35.
அந்த அரசியல் கட்சி தலைவர்கள் கூட இந்த ஆட்சியை எதிர்க்க வேண்டும், திராவிட மாடல் ஆட்சி சாதாரண சாமானிய மக்களுக்கு நலம் புரிகின்ற அந்த ஆட்சி இருக்கக்கூடாது என்ற நல்ல உயர்ந்த நோக்கத்தோடு செயல்படுகின்ற இந்த கட்சிகள் தான் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும். எங்காவது ஏதாவது புகார் இருந்ததா? முழுக்க முழுக்க அதற்குண்டான அனைத்து விளக்கங்களையும் அந்த துறையுடைய அமைச்சர் அவர்கள் இன்றே வெளியிட்டிருக்கின்றார்கள். அதையும் ஊடகத்துறை நண்பர்கள் பார்த்திருப்பார்கள். ஏற்கனவே ஒன்றிய அரசோடு கைகோர்த்து கொண்டு கூட்டணியில் இருக்கின்ற இடி, ஐடி, சிபிஐ போன்றவைகள் இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க இது போன்ற வேலைகளில் ஈடுபடும். அதை எதிர்கொள்ளுகின்ற திடமான வலிமை மிக்க நெஞ்சுரம் மிக்க முதல்வர் மாண்புமிகு தமிழக முதல்வர், அவர் தலைமையிலே இருக்கின்ற அனைவரும் இதை எதிர்கொள்வோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.